இப்ப அறிவு வெறுத்தவன் நோவு வெறுத்தவன். அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு, ஆனால் கர்த்தரை அறிகிற அறிவு உன் நித்திய ஜீவன். எகிப்து தேசத்துல அவிசுவாசிக்கும் அற்புதங்களை செய்தார். எபிரேயர் 4:2 அவர் ரட்சிக்கப்படாதவர்களுக்கும் அற்புதங்களை செய்து ரட்சித்தார். மூன்றாவது, புறஜாதி என்று ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் இயேசு அற்புதம் செய்தார். அவர் செய்த முதலாவது அற்புதம் குறையை நிறைவாக்குவது. என்ன குறைவு? தனி மனிதத்திலே குறைவு, திருச்சபையிலே குறைவு. ரெண்டுமே எதில் குறைந்திருக்கிறது? அவரை அறிகிற அறிவிலே. பரிசுத்தம் குறைஞ்சிருக்கோ, நீதி செய்ய மாட்டேங்கிறியோ, எனக்கு தெரியாது. ஜெபத்துல குறைவு இருக்கா தெரியல. ஆனா எந்த குறை இருந்தாலும் பெருசு இல்லை, அவரை அறிகிற அறிவு குறை மட்டும் இருக்கக்கூடாது. அதனால நீயா கர்த்தரை பொடிட்டப்பால் அடைக்க கூடாது. நீயா கர்த்தரை ஜோப்புல போடாத. உனக்கு தெரிஞ்ச அறிவு குறை உள்ளது. 1 கொரிந்தியர் 13 சொல்லுகிறது, நீ பேசுகிற அந்நிய பாஷையை ஒழிந்து போகும், நீ பெற்ற அறிவு குறை உள்ளது. தீர்க்க தரிசன வடிதமும் ஓய்ந்து போகும். ஓயாத ஒன்று கர்த்தர் உன்மேல் வைத்த அன்பு.